குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாசாத் பரபிரம் வணக்கம் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன் ராசிக்காரர்களுக்கு வருகின்ற குரு பகவான் பயிற்சியினால என்னென்ன மாற்றங்கள் என்னென்ன அதிர்ஷ்டங்கள் என்னென்ன யோகங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம் இந்த குரு பகவான் பயிற்சியானது வருடம் சித்திரை மாதம் முப்பத்தி தேதி இரவு பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கு இந்த குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதராசிக்கு பயிற்சியாகிறார் ஆங்கில தேதிக்கு பதினாலு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இந்த குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதராசிக்கு பயிற்சியாகிறார் மிதர் ராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் இருந்த குரு பகவான் தற்போது ராசிக்குள்ள இருக்கிறார் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாசிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசம் வரையும் ராசிக்குள்ள குரு பகவான் சஞ்சாரம் செய்வார் மேலும் இந்த குரு பகவான் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நவக்கிரகத்துல அதிக சுபத்தன்மை கொண்ட கோல் பாத்தீங்கன்னா இந்த குரு பகவான் அதே போல நாம் வாழும் இந்த பூமிக்கு உயிர் மூச்சை கொடுக்கக்கூடிய ஜீவகாரகன் இந்த குரு பகவான் அதாவது பிரகஸ்பதி எனும் ஞான தலைவன் இந்த குரு பகவான் அதே போல ஒருவர் அதிகம் சேமிக்கணும் அப்படின்னா ஜாதகத்துல குரு பகவானுடைய பலம் சிறப்பாக இருக்க வேண்டும் அதே தேவகுரு என்று அழைக்கப்படக்கூடியவர் இந்த குரு பகவான் புத்திரக்காரகன் தனக்காரகன் என போற்றப்படக்கூடியவர் இந்த குரு பகவான் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் ஆச்சாரியனாக விளங்கக்கூடியவர் இந்த குரு பகவான் அதே குரு பகவான் நின்ற இடம் பால் பார்த்த இடம் சிறப்பு என்பார்கள் குரு பகவான் தான் இந்த ராசியிலிருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் இடத்தை பார்வையிடுவார் அதே போல குரு பகவான் எந்த இடத்திற்கு சென்றாலும் அந்த இடத்தில் உள்ள குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய மிகப்பெரிய சுபகிரகம் இந்த குரு பகவான் குரு பகவான் எந்த இடத்தை பார்த்தாலும் அந்த இடத்தில் உள்ள அத்தனை தோஷங்களும் விளக்கப்படும் அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு சுபகிரகம் அப்படின்னா குரு பகவான் தாங்க இப்ப மித ராசிக்காரர்களுக்கு வருகின்ற பதினாலு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ராசிக்குள்ள ஒரு வருடம் தங்கியிருக்கிறார் இருக்கிறார் அதாவது என்ன சொல்ல போனா பனிரெண்டு வருடத்திற்கு பிறகு இப்ப ராசிக்குள்ள குரு பகவான் அமர இருக்கிறார் இப்ப மிதராசிக்காரர்களுக்கு வருகின்ற குரு பகவானுடைய பயிற்சி எப்படி இருக்க போகிறது என பார்ப்பதற்கு முன்னால் மிதராசிக்காரர்களை ராசிக்காரர்களை பற்றி ஒரு சில வரிகள் பார்ப்போம் மிதனம் என்கிறது காலப்புருஷ தத்துவத்தில் மூன்றாவது ராசியாக வரும் இந்த ராசிக்கு அதிபதி அறிவு தேவதையாகிய புதன் பகவான் ஆவார் மிதன் ராசிக்குள் மிருகசிரிச நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் திருவாதிரை நட்சத்திரம் நான்கு பாதங்களும் புனர்பூச நட்சத்திரம் முதல் மூன்று பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும் பொதுவாக மிதராசிக்காரர்கள் அறிவுஜீவிகள் அறிவு ஜீவிகள் அதிகம் படித்தவர்கள் பல பட்டங்கள் பெற்றவர்கள் அதே போல வியாபார தந்திரம் உடையவர்கள் கம்ப்யூட்டர் யோகம் உடையவர்கள் கமிஷன் யோகம் உடையவர்கள் சொந்த தொழிலில் விருப்பம் உடையவர்கள் இசை நடனம் நாட்டியம் இதில் பிரிய உடையவர்கள் மிதர் அதே போல வல்லவர்கள் மிதர் ராசிக்கார்கள் எல்லா துறைகளிலும் தடம் பதிக்கக்கூடியவர்கள் அதே போல மிதர் அடுத்தவங்க விஷயத்தில் தலையிட மாட்டார்கள் இவர்களுடைய விஷயத்துல மற்றவர்கள் தலையிடுவதையும் இவர்கள் விரும்ப மாட்டார்கள் அதே போல சாணிகள் மிதனராசிக்காரர்கள் பொறாமைத்தனம்ங்கிறது மிதராசிக்காரர்கள்ட்ட எப்பொழுதுமே இருக்காதுங்க அதேபோல பாருங்க எந்த ஒரு காரியத்திலும் பாருங்க அதிக ஆர்வம் காட்டக்கூடியவர்கள் நாளுக்கு நாள் மாற்றத்தை உணரக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள் சரி மிதராசிக்காரர்களுக்கு வருகின்ற குரு பகவான் பயிற்சி எப்படி இருக்க போகிறது இப்ப மிதராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக ராசிக்கு பன்னெண்டாம் இடத்திலேயே குரு பகவான் சஞ்சாரம் செய்தார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக பன்னெண்டாம் இடத்திலே குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் இப்ப குரு பன்னெண்டாம் இடத்தில் நின்றதுனால மிதராசிக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு பாருங்க செலவுகள் நிறைய இருந்திருக்கும் அப்ப ஒரு வருட காலமாக இப்ப பழைய பாடலே என்ன சொல்லுதுன்னா பனிரெண்டுலேயே ராவணன் முடிமாண்டாராம் பன்னெண்டாம் இடத்துக்கு குரு வந்த போதுதான் ராவணன் ராமனால் கொல்லப்பட்டார் அப்ப நிறைய பேருக்கு பாருங்க உத்தியோக இழப்பு ஏற்பட்டிருக்கும் மிதராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருடத்துல உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும் அதே போல மரண பயங்கிறது நிறைய பேருக்கு இருந்திருக்கும் உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு ஆரோக்கியத்தில் குறைபாடு இருந்திருக்கும் அதே போல செலவுகளை கட்டுப்படுத்த முடியாத நிலை இருந்திருக்கும் ஒரு வருட காலமாக மிதராசிக்காரர்களுக்கு உங்களுடைய பிள்ளைகளுடைய நிறைய செலவுகள் இருந்திருக்கும் ஒரு சிலர் இடம் வாங்கியிருப்பீங்க வீடு கட்டிருப்பீங்க இந்த அசியாசத்தில் முதலீடு செஞ்சவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொல்லலாம் நிறைய பேர் ஒரு சிலர் பாருங்க சொந்த ஊரை விட்டு வெளியூரில் வெளிநாட்டில் பழிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் கொடுத்துருக்கோம் இன்னும் சொல்ல போனால் குரு பன்னெண்டாம் இடத்துலன்றதுனால உங்களுடைய தேவைக்கு உங்களுக்கு பணம் கிடைச்சிருக்காதுங்க நீங்கள் எவ்வளவு வசதி வாய்ப்பு உள்ளவர்களாக இருந்தாலும் உங்களுக்கு பணம் தேவைப்படும் போது அது கிடைக்காத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும் ஒரு சிலர் கௌரவத்துக்காக ஏதாவது ஒரு செலவு செய்ய போய் பெரிய கடலில் மாட்டக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும் இப்படி நிறைய சிரமங்களை பார்த்துருப்பீங்க முக்கியமாக உத்தியோக ரீதியாக பாருங்க பல பிரச்சனைகள் உத்தியோக இழப்பு இதெல்லாம் ஏற்பட்டிருக்குங்க மிதராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை பிரிவினை ஏற்படக்கூடிய சூழ்நிலாம் இருந்திருக்கும் ஏன் அப்படின்னா மிதராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ஏழாம் அதிபதி அவர் பாருங்க பன்னெண்டாம் இடத்துல விரை சேர்த்துகின்றார் அப்போ குடும்பத்திலயும் நிறைய பேருக்கு பிரச்சனைங்கிறது இருந்திருக்கோங்க மிதராசிக்காரர்களுக்கு இந்த செலவுகள் இந்த பிரச்சனைகள் இந்த வேலை இழப்பு இதுக்கெல்லாம் ஒரு மாற்றம் அப்படின்னா பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ராசிக்குள்ள குரு பகவான் அமர இருக்கிறார் மித ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ஏழுக்கும் பத்துக்கும் அதிபதிங்க அப்ப ஏழாம் அதிபதி ராசிக்குள்ள அமர இருக்கிறார் பத்தாம் அதிபதி குரு பகவான் ராசிக்குள்ள அமர இருக்கிறார் நிறைய பேருக்கு புது வேலை கிடைக்க இருக்கிறது ஒரு சிலருக்கு நல்ல நிறுவனத்துல பண்ண ஒரு உயர்ந்த வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு என்ன சொல்ல போனால் நல்ல ஒரு சம்பளத்தில் உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு இந்த பத்தாம் அதிபதி குரு பகவான் ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்துல பாருங்க உங்களுக்கு மன ரீதியா உடல் ரீதியா அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் ஏன்னா குரு பகவான் எந்த இடத்திற்கு சென்றாலும் அந்த இடத்துல உள்ள குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய சுபக்கிரமம் அதே போல ஒரு சிலருக்கு பாருங்க ஒரு சில டென்ஷன் இருக்கும் ராசிக்குள்ள குரு இருக்கும்போது பாருங்க ஒரு படபடப்பு ஒரு பதட்டம் இதெல்லாம் இருக்கும் அதனால நிதானமா இருக்கணும் மிதராசிக்காரர்கள் ராசிக்குள்ள குரு சந்தியாசிக்குரிய காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு உயர் பதவிகள் தேடி வரும் குரு ராசிக்குள்ள வந்த பிறகு உயர் பதவி தேடி வரும் பணப்புழக்கம் அதிகரிக்கும் மிதராசிக்காரர்களுக்கு இப்ப குரு ராசிக்குள்ள வந்த பிறகு யாருக்கெல்லாம் சிரமம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் உஷாரா இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிறப்பு காலத்திலே உங்களுக்கு ராசிக்குள்ள ராகுவோ கேதுவோ இருந்தால் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதாவது பெருசா ஏதாவது திட்டம் போட போய் அதனால உங்களுக்கு பாருங்க பண இழப்பு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு இந்த ராசிக்குள்ள உங்களுக்கு பிறப்பு காலத்துல ராகு எதுவும் இருந்தா பணம் சார்ந்த விஷயத்துல ஆபரணம் சார்ந்த விஷயத்துல உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல உங்களுடைய மனைவி சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும் அதே போல தொழில் பார்ட்னர் சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் முக்கியமா பாருங்க குறுக்கு வழி ஆகாது எங்கேயாவது பெருசா திட்டம் போட்டு எங்கேயாவது மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை தருங்க பிறப்பு காலத்துல உங்களுக்கு ராசிக்குள்ள ராகுக்கு எதுவும் இருந்தா இவங்க மட்டும் உஷ்டாரா இருக்கணும் ஆனா உங்களுக்கு பிறப்பு காலத்துல ராசிக்குள்ள புதனோ அல்லது உங்களுக்கு பிறப்பு காலத்துல குருவோ ராசிக்குள்ள இருந்தா இல்ல பிறப்பு காலத்துல உங்களுக்கு சுக்கரம் ராசிக்குள்ள இருந்தா ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கிறது உங்களுக்கு ஏற்படுங்க அதே போல சனி பகவான் ராசிக்குள்ள இருந்தாலும் சரிங்க சொந்த தொழில ஒரு பெரிய பிரசித்திங்கிறது உங்களுக்கு ஏற்படும் புது வேலை வாய்ப்புகள் தேடி வரும் அப்ப ராகுகேதுவை தவிர மற்ற கிரகங்கள் உங்களுக்கு ராசிக்குள்ள இருந்து உங்களுக்கு குரு இப்ப ராசிக்குள்ள வரும் பொழுது பாருங்க மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம் அப்ப மித உங்களுடைய சுய ஜாதகத்துல பாருங்க உங்களுக்கு ராசிக்குள்ள பிறப்பு காலத்துல எந்த கிரகங்கள் இருக்காங்களோ அதுக்கு தக்கவாறு தான் அந்த படங்கள் இருக்கும் பொதுவாக எல்லாருக்கும் ஒரே பலங்கிறது சரியா இருக்காதுங்க பொதுவாக ராசிக்குள்ள குரு வரும்போது உங்களுக்கு ராசிக்குள்ள பிறப்பு காலத்துல எந்த கிரகமும் இல்லைன்னா ஒரு டென்ஷன் இருக்கும் ஒரு படப்படப்பு இருக்கும் அதே போல ஒரு சிலருக்கு ப்ரெஷர் ஏறும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அதே போல ராசிக்குள்ள குரு இருக்கும்போது எந்த கிரகமும் இல்லை உங்களுக்கு பிறப்புகால ஜாதத்தில் எந்த கிரகமும் இல்லைன்னா திட்டமிடுதல் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் விழிப்பா இருக்கணும் அவ்வளவுதாங்க மற்றபடி பாருங்க குரு பகவான் ராசிக்குள்ள வருவதனால உங்களுக்கு எந்த கெடுபுறங்களும் இருக்காது ஏன்னா அவர் பத்தாம் அதிபதிங்க இந்த ராசிக்குள்ள பிறப்பு காலத்துல ராகு எதுவோ இருந்தா உங்களுடைய பேராசினால நீங்க பெருசா திட்டமிடுத்தனால உங்களுக்கு சில கஷ்டங்கள் வரலாம் கவனம் தேவை அதே போல குரு பகவான் என்ற இடத்தை விட பார்த்த இடத்தை பலம்பரி செய்வார் குரு பகவான் தான் நின்ற ராசியிலிருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் இடத்தை பார்வையிடுவார் அப்ப குரு பகவான் பாருங்க தான் நீண்ட ராசியிலிருந்து பாருங்க ஐந்தாம் இடத்தை பார்வையிடுவார் அப்ப பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள் குழந்தை பாக்கியம் உருவாகும் நல்ல திட்டமிடுதல் இருக்கும் நல்ல ஒரு பாருங்க எந்த ஒரு காரியத்திலும் ஒரு விழிப்பு இருக்கும் உங்களுக்கு ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால அதிர்ஷ்டம் ஏற்படும் ஒரு சிலருக்கு திடீர் பண ஏற்படும் பூர்வீ சொத்து மூலம் அதிர்ஷ்டம் ஏற்படும் அதே போல குரு பகவான் நேரடியா ஏழாம் இடத்தை பாக்குறாரு உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு இந்த கஷ்டங்கள் தீரும் ஏன்னா இதுக்கு முன்னால பன்னெண்டாம் இடத்துல குரு இருந்தது பாருங்க நிறைய சிரமங்களை பார்த்திருப்பீங்க அதாவது நிறைய கஷ்டங்களை பார்த்திருப்பீங்க கணவன் முனைக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும் ஆனா அந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் தீர்வு கிடைச்சிருங்க பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ராசிக்குள்ள குரு அமர்ந்து ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு இருந்த கஷ்டங்கள் மாறும் உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு உடல் ரீதியா மன ரீதியா அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் நல்ல தொழில் பாட்டனர் அமைவாங்க வியாபாரத்துல செழிப்பு ஏற்படும் பிரயாணம் சார்ந்த விஷயத்துல முன்னேற்றம் ஏற்படும் அதே போல பிரயாணம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் இப்படி நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை மிதராசிக்காரர்கள் பார்க்க போறீங்க அதே போல குரு பகவான் ஒன்பதாம் இடத்தை பார்வையிடுவார் தகப்பலா இருந்த கஷ்டங்கள் மாறும் புண்ணியஸ்தல யாத்திரை செய்யக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் அஷ்டலட்சுமிகளும் தேடி வருங்க ஒன்பதாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பது வெளிநாடு சார்ந்த விஷயத்திலே முன்னேற்றம் ஏற்படும் பணப்புழக்கம் அதிகரிக்கும் இதர் ராசிக்குள்ள ராசிக்குள்ளே குரு வருவதும் சிறப்பு குரு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறதும் சிறப்புங்க என்ன ஒரு விஷயம்னா உங்களுக்கு பிறப்பு காலத்தில் ராசிக்குள்ளே எந்த கிரகமும் இல்லைன்னா பாருங்க உத்தியோகம் சார்ந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கணும் பணம் சார்ந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கணும் திட்டமிடுதல் சார்ந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கணும் உங்களுக்கு பிறப்பு காலத்தில் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துலையோ அல்லது ராசிக்குள்ளே ஏதாவது கிரகம் இருந்தால் இந்த காலம் பொற்காலம் இதர் ராசிக்காரர்களுக்கு அதே போல மிதர் தற்போது குரு திசை அல்லது குரு புத்தி நடப்புல இருந்தாலும் பாருங்க இந்த பலன் இன்னும் முழுமையா இருக்கும் ஆனால் ராசிக்குள்ள உங்களுக்கு பிறப்பு காலத்துல ஏதாவது ஒரு சுபகிரங்கள் இருக்கணும் ராகு கேது தவிர மற்ற கிரகங்கள் ஏதாவது ஒரு கிரகம் இருந்து குரு திசை நடந்தா கோடீஸ்வர யோகம் கிடைக்குங்க மிதர் சரி என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப ராசிக்குள்ள வராது ஒரு முறை திருச்செந்தூர் சென்று முருகபெருமானை தரிசிப்பது சிறப்பு இல்லைன்னா தஞ்சாவூர் கருகில் உள்ள தென்குடி திட்டை அதாவது குரு பகவானுக்குன்னு ஒரு தனி சன்னிதி உள்ள இடம் பாருங்க இந்த தென்குடி திட்டை அப்ப இந்த குரு பகவான் ஸ்தலத்துக்கு சென்று வருவது சிறப்பு அதே போல கும்பகோணத்திற்கு அருகில் உள்ள ஆலங்குடி இதுவும் பாருங்க குரு பகவானுக்கு ஒரு சிறப்பான ஒரு பரிகார ஸ்தலம் அங்க சென்று குரு பகவானை தரிசிப்பதும் உங்களுக்கு சிறப்பு தருங்க ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்த ஒரு லைக் கொடுங்க உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் வர பெல் கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம்